கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் Vijay ஆர் பரணி பாலாஜி அண்ணன்.
தீர்மானம் மூன்று, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்கள் கைதை கண்டிக்கும் தீர்மானம். இதுவரை நம்முடைய மீனவ சகோதரர்கள் எட்நூறு பேருக்கு மேல் இலங்கை கடற்படை தாக்கி மாண்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான படகுகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன, கடலில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. நம் மீனவ சகோதரர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதலும் கைது நடவடிக்கையும் ஈவு இரக்கமின்றி தொடர்ந்து நீடித்த வண்ணமே உள்ளன. சமீபத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் முப்பத்தைந்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. அத்தோடு அவர்களுக்கு சொந்தமான மூன்று விசை படகுகளையும் ஒரு நாட்டு படகையும் பறிமுதல் செய்தது. இலங்கை கடற்படையின் இந்த அராஜக செயலை ஒன்றிய பாஜக அரசு ஓரவஞ்சனையுடன் கண்டும் காணாமல் கண்மூடி கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே போல நம் மீனவ சகோதரர்கள் விஷயத்தில் கடிதம் மட்டுமே எழுதிவிட்டு கண்மூடி துயில் கொள்வதே வெற்று விளம்பர திமுக அரசின் வாடிக்கையாகிவிட்டது. கைது செய்யப்பட்ட நம் மீனவ சகோதரர்கள் அனைவருக்கும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அவர்களது படகுகளையும் மீட்டு தர வேண்டும். இதற்கான நடவடிக்கையை ஒன்றிய பாஜக அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தையும் தமிழக அரசு தயங்காமல் உண்மையாக தர வேண்டும். மேலும் நம் மீனவ சகோதரர்களின் இன்னல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நிரந்தர தீர்வை நோக்கி ஒன்றிய அரசு நகர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு வலியுறுத்துகிறது.